அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட் நியூஸ் வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஆக்சுவலாக ஒரு டூ வீக்ஸுக்கு அப்புறமா உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி லாஸ்ட் ஈத் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே சொல்லியிருப்பேன், மிக விரைவில் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன் அப்படின்னு. எஸ், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நம்மளோட யூடியூப் சேனலில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மூலமாக ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு விஷயந்தான், அபாயா பிஸ்னஸ் ஆரம்பிங்க, துபாயிலிருந்து அபாயா அனுப்பி வைங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க. அண்ட் அதே மாதிரி எனக்குமே ஒரு பெரிய ஆசை இருந்தது, நம்ம இங்கே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு அபாயா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. ஃபைனலி Alhamdulillah இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து இப்போ ஒரு ஒன் வீக் ஆகுது. ஒன் வீக் ஆனதும் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்காத அளவுக்கு என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் மூலமாக ஐம்பது ஓர்டர்ஸ் Alhamdulillah கிடச்சிருக்குது. பிஸ்னஸ் ஆரம்பித்ததுமே இந்த மாதிரி ஒரு பல்காக ஆர்டர்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், என்னையை நம்பி இந்த அபாயா பிஸ்னஸை ஆரம்பித்ததும் நீங்கள் இவ்வளோ ஆர்டர்ஸ் தந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியும் கூட. அண்ட் முதலாவதாக இந்த அபாயா பிஸ்னஸ் பற்றி என்னுடைய யூடியூப் சேனலில் தான் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சில சில விஷயங்கள் பிஸியாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்குமே கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. பட் இருந்தாலும் எவ்வளோதான் அபாயா பிஸ்னஸில் பிஸியாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளோட சேனல்லையும் ஒவ்வொரு வாரமும் வீடியோ வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய இந்த அபாயா பிஸ்னஸை மெஹ்ரா அபாயா க்ளோதிங் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இதுக்குன்னு தனியாக ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் கூட இருக்குது. அண்ட் இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் என்னுடைய பர்சனல் இன்ஸ்டாகிராமை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு ரெண்டு அக்கௌண்ட்லேயும் தான் இந்த அபாயா பிஸ்னஸ் சம்மந்தமான எல்லா அப்டேட்ஸுமே கொடுத்துட்டு வர்றேன். அண்ட் இன்னுமே நீங்கள் இந்த அபாயா கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதோட லிங்க்கை இந்த வீடியோ கீழே இருக்கிற பின் பண்ணியிருக்கிற கமெண்ட்டில் பாருங்கள். அந்த லிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணுற இந்த அபாயா பிஸ்னஸ் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு உடனுக்குடனே வாட்ஸ்அப்பில் கூட பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அபாயா ஆர்டர் பண்ணுறதுக்காக வேண்டி அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே கண்டெக்ட் பண்ணலாம், ஆர்டர் தரலாம். அண்ட் வரப்போகிற ஹஜ் பெருநாளை மெஹ்ரா அபாயா க்ளோதிங்கோட சந்தோஷமாக கொண்டாடலாம்.
மெஹ்ரா அபாயா க்ளோதிங்கில் இருக்கிற ஒரு சில கலெக்ஷன்ஸை இந்த வீடியோவிலையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி உங்கள் எல்லாரோடையும் முக்கியமான ஒரு விஷயமும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய கிரேட் ஒன்ல இருந்து ஏ லெவல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வீட்டில் இருந்தே ஒரு நல்ல பயிற்சி பெற்ற ஆசிரியரிடம் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக இவங்களை நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக notes, past papers, work sheets இது எல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்காக வேண்டி ஐஎல்டிஎஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதுவுமே நல்ல ப்ரொஃபஷனலான ஒருத்தர்கிட்ட படிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை கண்டெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கீங்க, அதுவும் பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு தேவையான டீச்சர்ஸ் கோச்சிங் எல்லாமே இவங்க சரியான முறையில் நல்ல விளக்கத்தோடு சொல்லி தருவாங்க. அண்ட் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படி இல்லாட்டி பொது இடங்களில் பயம் இல்லாமல் தைரியமாக இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக இவங்களை கண்டெக்ட் பண்ணலாம். முக்கியமாக பெண்கள் மட்டுமே இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில், அதுவுமே நீங்கள் கொடுக்குற காசுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ரொம்ப மன திருப்தியோடு படிக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த இடம் அப்படின்னா நான் இவங்களை ரொம்பவே ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக யாருக்கெல்லாம் இந்த தேவைகள் இருக்குதோ அவங்கள கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இவங்க கத்தாரில் தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நேரில் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கூட தாராளமாக அவங்கள கண்டெக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற வசதிகளை அவங்க செஞ்சும் தருவாங்க. ஸோ இப்போவே இவங்களை கண்டெக்ட் பண்ணி உங்களோட தேவைகளை அவங்க மூலமாக நிறைவேற்றி கொள்ளுங்க. மெஹ்ரா அபாயா க்ளோதிங்கில் அப்கமிங் டேஸில் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் பெருநாளைக்காக வர வேண்டி இருக்குது. கண்டிப்பாக வாட்ஸ்அப் சேனல் அதே மாதிரி இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போது தான் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு புதிய டிசைன்ஸும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீலங்காவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோட வீட்டுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் இந்த அபாயாவை டெலிவரி பண்ணி வைப்போம். அண்ட் அதே மாதிரி ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் ரொம்ப யுனிக்கான டிசைன்ஸில் தான் இந்த மெஹ்ரா அபாயா க்ளோத்திங்கில் போடுற எல்லா அபாயா டிசைன்ஸும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஒரு வாட்ஸ்அப் குரூப் பிஸ்னஸ் செய்கிறீங்க, அப்படி இல்லாட்டி ஒரு ரீசெலராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி நிறைய ரீசெலர்ஸ் ஜாயின்ட் ஆகியிருக்கிறாங்க. அண்ட் முக்கியமாக ரீசெலர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய அளவில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இந்த அபாயா எல்லாமே கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இப்போவே மெசேஜும் பண்ணி விட்டுடுங்க. அதே மாதிரி நம்மளோட மெஹ்ரா அபாயா க்ளோதிங்கில் இருக்கிற ஒவ்வொரு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி போடக்கூடிய அழகான யூனிக் டிசைன்ஸ். அண்ட் முக்கியமாக ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியல்ஸ், அதே மாதிரி ஸ்டிச் வைஸாக இருக்கட்டும், நீட்னஸாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாகவே இருக்கும். ஸோ வரப்போகிற ஹஜ் பெருநாளைக்கு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் அதுவும் அழகான அபாயாவாக டிரெக்டாக துபாயில் இருந்தே வாங்கி இந்த பெருநாளை கொண்டாடுங்க.
வீட்டில் இருந்தபடியே நூறு வகையான ரெசிபீஸை அழகான முறையில் நல்ல விளக்கத்தோடு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக தான் Online cooking class இருக்கிறாங்க. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் இந்த கிளாஸ் ஆரம்பிக்கப்படுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பெட்சஸை ரொம்ப அழகாகவே நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஐம்பத்தி ஒன்பதாவது பெட்ச் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாருக்கெல்லாம் வீட்டில் இருந்து நல்ல முறையில் வெரைட்டி வெரைட்டியான பிரியாணியாக இருக்கட்டும், வெரைட்டி ரைஸ் வகையாக இருக்கட்டும், பேக்கரி ஐட்டம்ஸ், ஸ்வீட் ஐட்டம்ஸ், சமையலில் என்னெல்லாம் படிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையுமே இவங்க கிட்ட இருந்து நல்ல முறையில் உங்களுக்கு படிக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ இப்போவே அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டெக்ட் பண்ணி கொள்ளுங்கள். என்னுடைய இந்த புதிய ஆரம்பத்துக்கு சப்போர்ட் பண்ணின என் ஃபேமிலிஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னு உங்களோட துவாக்களில் கண்டிப்பாக என்னையும் சேர்த்துக்கொள்ளுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் துபாயிலிருந்து அபாயா வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கூட இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். மெஹ்ரா அபாயா க்ளோதிங்கில் உங்களுக்கு விருப்பமான அபாயாவை எப்படி ஆர்டர் பண்ணலாம், அதுக்கு எப்படி பேமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் என் கூட பேசிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.